இளைஞரணி விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல. மௌனமா இருக்கிற மோடிக்கு இது கடைசி கண்டன ஆர்ப்பாட்டம். மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியை ஒதுக்காவிட்டால் மிகப்பெரிய பிரச்சனையை மத்திய அரசு சந்திக்க வேண்டி வரும். என்ன நீ நிதியை ஒதுக்காம நீ பாரபட்சம் காட்டினாலும் பாராளுமன்றத்துல ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்துல மணிப்பூர்ல இருந்து 2 எம்பி சுயேட்சை வச்சிருக்கான். பிஜேபி படுதோல்வி அடைஞ்சு எல்லா கட்சியும் பேச வைக்கிற மோடி அந்த 2 எம்பிய 5 நிமிஷம் பேச விட மாட்டேன்ட்டாங்க. பேசினா உண்மை பூரா நாட்டுக்கு தெரியும். மணிப்பூர்ல பிஜேபி அரசால் என்னென்ன கொடுமை நடந்துச்சுன்னு தெரியும். உலக ரெக்கார்டு அது. அது தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த 2 எம்பியை பேச விடாம நன்றி அறிவித்து மோடி பாரத பிரதமர் பேசும்போது 1.75 மணி நேரம் 237 எம்பி நடுவில் நின்று கோஷம் போட்டோம். அவன் பேச்ச கேட்க விடாம. எவ்வளவு பெரிய கொடுமை பாரு. ஒரு 5 நிமிஷம் பேச விட்டுருந்தா பிரச்சனை இல்லை. 1.75 மணி நேரம் பாரத பிரதமர் மோடி பேசுறது யாருக்கும் கேட்கல. நாங்க அவரை பேச விடாம முடக்கினது உலகத்துக்கே தெரிஞ்சு. இவ்வளவு ஒரு மோசமான திட்டத்தை பிஜேபி அரசு கொடுக்குது. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை மகளிரை சேர்ந்த தாய்மார்கள் நீங்க முதல் உற்று நோக்கணும். பிஜேபி அரசு செய்கிற கொடுமைகளை மக்களிடத்துல சொல்லணும். தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி செஞ்ச சாதனைகளை மக்கள்கிட்ட சொல்லணும். எந்த விதமான நிதி ஆதாரமும் இல்லாமல் 3 ஆண்டு காலம் மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்த ஒரே முதல்வர் இந்தியாவில் தளபதி ஸ்டாலின் மட்டும்தான். அந்த வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்கிற தமிழ்நாட்டுக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மைனாரிட்டி பிஜேபி அரசு வேண்டிய நிதியை ஒதுக்காததை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி.